Welcome back to my channel. நம்ம இன்றைக்கி ஒரு சிம்பிளான சட்னி வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன சட்னினா, நம்மள நிறைய பேருக்கு ஃபேவரட்டான பூண்டு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க சட்னி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 3 பூண்டு வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா வந்து 20லேருந்து 22 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் ஊற போட்டு எடுத்திருக்கேன். தண்ணியில் ஊற போட்டு எடுத்திங்கன்னா மையறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் காஞ்ச மிளகா ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு காஞ்ச மிளகா மட்டும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் காரம் அதிகமாக வேணுன்றவங்க ஒரு 6லேருந்து 7 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க, போதுமானது. இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம், பூண்டும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா வந்து மிக்சியில் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நான் இதில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அந்த காஞ்ச மிளகா ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தண்ணியை மட்டும் ஆட் பண்ணி தான் அரைச்சேன். நம்மளுக்கு நல்ல மைய அரைஞ்சிருக்கு. இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதில் நம்ம மிக்சி ஜாரை மட்டும் லைட்டாக வாஷ் பண்ணி அந்த தண்ணியை மட்டும் ஆட் பண்ணால் போதும். தண்ணிலாம் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும் சட்னி. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், காரம் சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் நல்லா சூடான பிறகு இதில் 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி இந்த கார சட்னி தாளித்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகை இதில் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டா கருவேப்பிலையை ஆட் பண்ணுங்கள். இப்போ இதை நம்ம இந்த சட்னியில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்து சூடாக இருக்கக்குள்ளேயே கிண்டி விடுங்க, இல்லைன்னா வந்து எண்ணெய் மேலே நிற்கும். இந்த சட்னியை நிறைய பேர் வதக்கிடுவாங்க. வதக்குனா வந்து இதோடைய அந்த காரத்தன்மை வந்து குறைஞ்சிடும். குழந்தைங்களுக்கு வயசானவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இதை வந்து வதக்கி கொடுங்க. நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் வெறுமனே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.